SELVA TAMIL KURAL சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு ஒரு பதிவில் தான் உங்களை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு காரணமே தெரியாமல் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, என்ன பண்ணுறதுனே தெரிலையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். கண்டிப்பாக எப்போவுமே நம்ம எல்லாரும் ஒரே மாதிரியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. சில நேரங்களில் என்ன காரணம்னே தெரியாது, நம்ம மனசு கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம மனசு நம்மளுடைய எல்லாத்தையுமே ஆக்கிரமிக்குது. அப்போ இந்த மனசு சரியில்லை, நான் கவலையாக இருக்கேன், காரணமே தெரியலை, கவலையாக இருக்கேன், நான் ஆனால் கவலையாக இருக்கக்கூடாது, எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் தோணும் இல்லையா? அப்போ நம்மளுக்கு காரணமே தெரியாமல் கவலையாக இருக்கும், இல்லை காரணத்தோடையே கவலையாக இருக்கணும். இங்கே சில பேர் வந்து என்னன்னே, அதாவது எதுக்கு எடுத்தாலும் கவலைப்படுவாங்க. ஐயோ இன்னைக்கு அவங்க பேசல, இவங்க என்னக்கிட்ட வந்து கோவப்பட்டுட்டாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் திட்டாங்க, என் கணவர் இப்படி பேசிட்டாரு, என்னுடைய குழந்தைங்க இப்படி பேசிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வருத்தப்படுவாங்க. அப்போ நம்ம தேவையே இல்லாமல் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். இதுவே இந்த கவலையிலேருந்து நம்ம சந்தோஷமாக இருக்கணும். என்ன பண்ணணும்? ஒரு வழி இருக்குங்க. நம்ம கவலையே படாமல் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு வழி இருக்குது. என்னன்னு சொல்லட்டுமா? உங்களுக்கு பிடிச்ச வேலையை நீங்கள் செய்யுங்க. அந்த டைமில் உங்கள் மனசு வந்து சங்கடமாக இருக்கா, உங்களுக்கு பிடிச்ச வேலை என்ன வேலை? சமையல் வேலை பிடிச்சிருக்கா செய்யுங்க. பாட்டு கேட்க பிடிச்சிருக்கா செய்யுங்க. புத்தகம் படிக்க பிடிச்சிருக்கா படிங்க. டிவி பார்க்க பிடிச்சிருக்கா பாருங்க. டான்ஸ் ஆட பிடிச்சிருக்கா பண்ணுங்க. நம்ம மனசு காரணமே இல்லாமல் கவலையாக இருக்கலாம், இல்லை காரணத்தோட கவலையாக இருக்கலாம். அப்படி இருந்தால் கூட பேசாமல் போய் படுத்து தூங்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலையே செய்யுங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த டைம் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஆரோக்கியத்துக்காக என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு வாக்கிங் போகலாம், ஒரு ஜாக்கிங் போகலாம், ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லை வந்து நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு ஏதாவது உணவு நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா கவலையே இருக்காதுங்க, எப்போவும் சந்தோஷமாக இருப்பீங்க. இது நான் சொல்லலை, பெரிய பெரிய ஆளுகள்லாம் இதுதான் செஞ்சிட்ருக்காங்க. இது அறிவியல் ரீதியாக கண்ட உண்மை. நம்ம மனசு கஷ்டமாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு பிடிச்ச வேலையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எப்போவுமே நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம செய்வோம். மகிழ்ச்சியாக இருப்பதே நம்மளுடைய நோக்கம். மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய செல்வா. நன்றி, வணக்கம்.